ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தொக்கு சீயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். கால் கிலோ கணக்கு வரும். நெக்ஸ்ட்டு நூற்றம்பது கிராம் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரநூறு கிராம் கடலப்பருப்பையும் ஊற வச்சுருக்கேன். கடலப்பருப்பு நல்லா ஊறினதும் இந்த மாதிரி தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. பருப்பு ரொம்ப குழஞ்சி வேகக்கூடாது, இந்த அளவு இருக்கணும். நெக்ஸ்ட் அதை ஒரு ஸ்ட்ரெயினரில் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு ஃபேனில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இரநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பும் வெல்லமும் சேம் குவான்டிட்டியில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு துருவின தேங்காய் பூ எடுத்திருக்கேன். தேங்காய் பூ வந்து ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெல்லம் ஏலக்காய் ரெண்டுத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச இந்த வெல்லம் ஏலக்காவை அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு பவுடர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்சுருந்த உளுந்தம்பருப்பு, பச்சரிசி, புழுங்கல் அரிசி எல்லாத்தையும் கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உப்பு, கொஞ்சம் மைதா மாவு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு அரைக்கிறப்பவே உப்பு ஆட் பண்ணியிருந்தால் ஓகே தான். சப்போஸ் அப்படி ஆட் பண்ணலைன்னா இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. பேட்டர் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த ஸ்டஃபிங் பால்ஸை மாவில் டிப் பண்ணி எண்ணெய் நல்லா சூடானதும் பொரிச்சு எடுங்க. நீங்கள் கையிலையும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி கரண்டியும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக சுவையான தொக்கு சீயம் ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.